திருச்சிற்றம்பலம். இட்ட குண்டம் ஏதடா, இருக்கு வேதம் ஏதடா, சுட்ட மட்களத்திலே சுற்று நூல்கள் ஏதடா, முட்டி நின்ற தூணிலே முளைத்தெழுந்த ஜோதியை பற்றி நின்றதேதடா பட்டநாத பட்டரே. யாக குண்டம் எதற்கு? ஓதும் ரிக்வேதம் எதற்கு? சுட்ட மண்பானையில் நூல் சுற்றுவாங்களே அது எதற்கு? யாக குண்டங்களில் நெய் ஊற்றி தீயை மேலேற வளர்ப்பது போல நமக்குள் உள்ள தீயை வளர்த்து மேலேற்ற உள்நாக்கு என்னும் நட்ட தூணிலே முட்டும். அங்கு முளைத்தெழுந்த அருட்பெருஞ்சோதியை பற்றி நின்றது எது என்றால் நம் உயிர். புறத்தில் காணும் சடங்கெல்லாம் அகத்தில் செய்வதற்கான பயிற்சியே. வெற்று சடங்கை பற்றி நிற்கும் நாம் அதை அகத்தில் செய்வதை அறியாது இருக்கின்றோம். அத்தகைய புறச்சடங்கை மேற்கொள்வதே பெரும்பேறு எனவும் அதை கடைப்பிடிக்காதவர்களை சிறுமைப்படுத்துவது எத்தகைய அறிவிலித்தனம் என்பதை நாம் உணர வேண்டும்.